தமிழர்களை நாகரிகமற்றவர்கள் என்று சொல்பவர்கள்தான் நாகரிகமற்றவர்கள் என தர்மேந்திர பிரதான் பேச்சுக்கு கோபத்துடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதில் அளித்துள்ளார். பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் கட்ட அமர்வு தொடக்கம் முதலே அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பான களமாக மாறியுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் கேள்வி நேரத்தின் போது திமுக எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என மத்திய கல்வியமைச்சர் தர்மேந்திர பிரதான் விமர்சித்தார். இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த சர்ச்சை ஓயாத நிலையில் இருக்கும் சூழலில் திமுக எம்பிகளுக்கும் மத்திய பாஜக அமைச்சர்களுக்கும் இடையே கடும் வார்த்தை போர் நிலவி வருகிறது. இந்த பரபரப்பான சூழல் இன்னும் சர்ச்சையாக வெடிக்கும் அளவுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழை காட்டுமிராண்டி மொழி என கூறியவரின் புகைப்படத்தை அனைத்து துறை அலுவலகத்திலும் வைத்து மாலை போட்டு மரியாதை செய்கிறீர்களே என பெரியாரை மறைமுகமாக விமர்சனம் செய்தார். இதுவும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இவர்களுடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து திமுக சார்பில் ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டங்களும் நடந்து வருகிறது. ஒரு பக்கம் பாஜகவை சேர்ந்தவர்கள் திமுகவை விமர்சனம் செய்தும் மற்றொரு பக்கம் திமுகவை சேர்ந்தவர்கள் அதற்கு பதில் அளித்தும் வருகிறார்கள். இதுகுறித்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், இப்போது ரெய்டு அதிகமாக நடந்து வருகிறது, இதனை திசை திருப்பதான் திமுக நிதி அமைச்சருக்கு எதிராக போராட்டம் நடந்து வருகிறது என அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். அது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என கேட்டார். அந்த கேள்விக்கு பதில் அளித்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், இது இப்போது நடக்கவில்லை, 3 மாதங்களாகவே இப்படியான போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. கல்வி நிதி வேண்டும் என ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். நேற்று தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதிலும் அவர் பேசியிருந்தார். என்னை பொறுத்தவரை பாஜக தான் இதனை திசை திருப்புகிறார்கள். அமலாக்கத்துறையே அவர்கள்தான் அனுப்பி வைத்தார்கள் எனவும் துணை முதல்வர் ஸ்டாலின் பதில் அளித்தார்.